சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரானுக்கு அழுத்தம் கொடுக்கும் america அணு ஆயுதத்தை உருவாக்கும் முயற்சியை தடுப்பதில் தீவிரம், சிரியாவில் நிலை கொள்ளப் போகும் israel ராணுவம், பாதுகாப்பு அமைச்சர் தகவல், மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் ஒன்றிணையும் சீனாவும் எகிப்தும், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். america வினுடைய அதிபராக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவியேற்பதற்கு முன்னதாகவே ஈரானுக்கு எதிரான தனது ஆட்டத்தினை ஆரம்பித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் america அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் iran அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்கும் முயற்சியில் ஈரானின் அணுமின் நிலையங்களுக்கு எதிரான தடுப்பு வான்வழி தாக்குதல்களை அங்கீகரிக்கலாம் என்று வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் தெரிவித்துள்ளது. வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் தெரிவித்த அறிக்கையின்படி ட்ரம்பின் அரசியல் குழு ஈரானை அதிகப்படியான அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுக்க அதிகபட்ச அழுத்தமான மூலோபாயத்தை உருவாக்குகிறது மற்றும் அச்சுறுத்தல் காரணமாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முறியடிப்பதற்கு அதிகப்படியான பொருளாதார தடைகளை விதிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்தில் ஈரானுக்கு எதிரான இராணுவ சக்தியை தவிர்க்க தேர்வு செய்தாலும் மத்திய கிழக்கில் ஏற்பட்ட வியத்தகு மாற்றங்களின் வெளிச்சத்தில் அவர் இந்த நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்வார் என்று அறிக்கை கூறுகிறது. இதில் ஈரானிய சார்பான ஹிஸ்புல்லாவுக்கு israel சமீபத்திய மாதங்களில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க சேதம் உட்பட இந்த வார தொடக்கத்தில் சிரிய சர்வாதிகாரி பஷர் அல் அசாத் வீழ்ச்சி என்பன ஈரானுக்கு எதிராக ட்ரம்பினுடைய முடிவில் மாற்றத்தினை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் ஈரானை தடுக்க இராணுவ அழுத்தத்தை பயன்படுத்துவதற்கு பல்வேறு வழிகள் உள்ளன என்று திட்டத்தை நன்கு அறிந்த ஆதாரங்கள் வால் ஸ்ட்ரீட் ஜெர்னலிடம் கூறியுள்ளனர். முதலாவதாக பதுங்கு குழிகளை உடைக்கும் குண்டுகளை விற்பனை செய்வதன் மூலம் இஸ்ரேலின் தாக்குதல் திறன்களை மேம்படுத்தும் அதே வேளையில் america அதிக படைகள், கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை இப்பகுதிக்கு அனுப்ப முடியும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்த நடவடிக்கைகள் பொருளாதார தடைகளுடன் இணைந்து ஈரானை நிலை தடுமாற வழிவகுக்கும் என்று ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இது தோல்வியுற்றால் america போர் நிலைப்பாட்டை எடுக்கலாம் மற்றும் நேரடி இராணுவ சக்தியை பயன்படுத்த வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மூலோபாயம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்றும் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக ஜனவரியில் வெள்ளை மாளிகைக்குள் நுழைய தயாராகி வருவதால் அது மாறக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சிரியாவில் அசாத் ஆட்சி வீழ்ந்ததை அடுத்து தொடர்ந்து ஈரானின் அணுசக்தி நிலையங்களுக்கு எதிராக சாத்தியமான தாக்குதல்களுக்கு தயாராகி வருவதாக இஸ்ரேலிய விமானப்படை நேற்றைய தினம் கூறியதை அடுத்து தனிமைப்படுத்தப்பட்ட iran அதன் அணுசக்தி திட்டத்துடன் மேலும் முன்னேறக்கூடும் என்று நம்பப்படுகிறது.
அடுத்து வரவிருக்கும் குளிர்கால மாதங்களில் சிரியாவின் ஹெர்மன் மலையின் உச்சியில் தங்குவதற்கு தயாராகுமாறு இராணுவத்தினருக்கு உத்தரவிட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் israel காட்ஸ் கூறுகிறார். சிரியாவில் என்ன நடக்கிறது என்பதை கவனிக்கவும் இஸ்ரேலின் பாதுகாப்பு முக்கியத்துவம் கருதியும் ஹெர்மன் சிகரத்தை israel இராணுவத்தின் கண்காணிப்பின் கீழ் வைத்திருப்பதற்காக israel இராணுவம் அங்கு தங்குவதற்கு அனுமதித்துள்ளதாக ஹார்ட்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஐடிஎஃப் தலைமை அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி மற்றும் பிற உயர் அதிகாரிகளுடன் நேற்று நடத்திய மதிப்பீட்டின் போது ஹார்ட்ஸ் இந்த நடவடிக்கைக்கு உத்தரவிட்டார் என இஸ்ரேலின் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் israel தெரிவித்துள்ளது. இருப்பினும் இதேவேளை ஐநா தலைவர் israel சிரியாவில் தாக்குதல்களை நிறுத்தவும் இடையக மண்டலத்திலிருந்து வெளியேறவும் அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் தென்னாப்பிரிக்காவின் பிரிட்டோரியாவில் விஜயம் செய்த போது இந்த அறிவிப்பினை வழங்கியுள்ளார். பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் குறிப்பாக பல சிறிய இடங்களில் பல நூறு இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் குறித்து கவலை கொண்டுள்ளதாகவும் மேலும் நாடு முழுவதும் அனைத்து முனைகளிலும் வன்முறையை குறைக்க வேண்டிய அவசர தேவை கொண்டுவரப்பட வேண்டும் என்று ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுயாரிக் நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் கூறினார். இஸ்ரேலிய ராணுவம் செவ்வாயன்று சிரியாவில் முந்தைய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியதாக கூறியது. வெளியேற்றப்பட்ட சிரிய அதிபர் அசாத்திற்கு சொந்தமான பெரும்பாலான மூலோபாய ஆயுதங்கள் தீவிரவாதிகளின் கைகளில் சிக்குவதை தடுக்க அவற்றை தாக்கியதாக israel விளக்கம் அளித்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் அனைத்து நடவடிக்கைகளையும் குட்டெரஸ் கண்டிப்பதாக டுயாரிக் மேலும் கூறுகிறார். ஒப்பந்தத்தை நிலைநிறுத்தவும் பிரிவு பகுதியில் அங்கீகரிக்கப்படாத அனைத்து விதமான இஸ்ரேலினுடைய இருப்பை முடிவுக்கு கொண்டுவரவும் கோலன் குன்றுகளின் ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் நடவடிக்கையும் தவிர்க்கவும் ஐநா தலைவர் அழைப்பு விடுக்கிறார் என ஐநாவின் செய்தி தொடர்பாளர் கூறுகிறார். அடுத்து சிரியாவில் ஆட்சியாளர் அல் அசாத் கவிழ்க்கப்பட்ட பின்னர் பயங்கரவாதிகள் என்று கருதப்படும் குழுக்களின் ஆதிக்க ஸ்திரத்தன்மையை தடுப்பதை உறுதி செய்வதே தனது நாட்டின் முன்னுரிமை என்று துருக்கியின் உயர்மட்ட தூதர் துருக்கி ஹக்கன் ஃபைடன் கூறுகிறார். அங்காராவில் நடந்த கூட்டத்திற்கு பிறகு அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் பேசிய இவர் சட்டவிரோதமான குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் ஆகியவை அசாத்துக்கு பிந்தைய சிரியாவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்று தெரிவித்துள்ளதாக துருக்கி அரசு நடத்தும் அனடோலு ஏஜென்சி தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது சிரியாவில் ஐஎஸ்ஐஎல்ஐ அடக்கி வைப்பதற்கான முயற்சிகளை தொடர வேண்டியதன் அவசியத்தை விவாதித்ததாக அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் கூறுகிறார். ஆண்டனி பிளிங்கனுடனான இந்த சந்திப்பிற்கு முன்னதாக துருக்கியின் உயர்மட்ட தூதர் ஜனாதிபதி எர்டோகனை முந்தைய நாள் சந்தித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் தற்போது சிரியாவை தம்பசப்படுத்தி வைத்திருக்கும் கிளர்ச்சியாளர்கள் முன்னர் இருந்த பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு முன்னதாக உக்ரைனிடமிருந்து நூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்களையும் அவற்றினை இயக்குவதற்கு இருபது பேரையும் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த இந்த தகவலினை வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் பத்திரிகை தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் ரஷ்யாவினையும் அதன் ஆதரவாளர்களையும் பலவீனப்படுத்தும் நோக்கத்திற்காக உக்ரைனால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக உக்ரைனுக்கும் சிரியா கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையில் தொடர்புகள் காணப்படுவதாக ரஷ்யாவினுடைய உளவுத்துறை தகவல் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் சீனாவும் எகிப்தும் ஒப்புக்கொண்டுள்ளன என சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மத்திய கிழக்கில் ஸ்திரத்தன்மையை அடைய இரு நாடுகளும் அமைதி மற்றும் பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்று பெய்ஜிங் எகிப்துடன் ஒப்புக்கொண்டுள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி தெரிவித்துள்ளார். பெய்ஜிங்கில் எகிப்திய பிரதமர் பத்ர் அப்தல்லாட்டியுடன் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போது வாங் இவ்வாறு தெரிவித்தார். சிரியாவின் தற்போதைய நிலைமை குறித்து சீனாவும் எகிப்தும் ஆழ்ந்த அக்கறை கொண்டுள்ளதாகவும் சிரிய இறையாண்மை, சுதந்திரம் மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மேலும் புதிய நிலையான மத்திய கிழக்கு பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்குவது அவசியம் என்றும் வாங் வலியுறுத்தினார். மத்திய கிழக்கில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு நாங்கள் அமைதி மற்றும் பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்று நாங்கள் ஒப்புக்கொண்டோம் என்று இரு நாடுகளும் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.